ஒரு ஜென்மால ஒரு தப்பு பண்ணினோம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதே பாகவதத்துல தான் சொல்றது, நம்ம இப்போ செருப்பு திருடினோம்னா இன்னொரு ஜென்மால செம்மறி ஆடா பிறக்கிறது. அதே மாதிரி இப்போ அந்த பாவத்தை தீக்கிறதுக்கு, போன ஜென்மால உள்ள பாவத்தை தீக்கிறதுக்கு நம்ம வந்து ஏகாதசி விரதம் இருந்தோம்னா எப்பேற்பட்ட ஈவன் பித்ரு பண்ணின இது கூட இதுல சால்வ் ஆகும், அப்சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. இப்போ எதை நம்ம வந்து கரெக்டுன்னு எடுத்துக்கிறது?
ம்.
இது ஒரு ஜென்மா அனுபவிக்கிறதுன்றது கரெக்டுன்னு எடுத்துக்கணுமா, இல்லைன்னா எப்பேற்பட்ட சாபமா இருந்தாலும் ஏகாதசி விரதத்துல இது சாண்டிங் பண்றது, இந்த அசோசியேஷன், ஏகாதசி விரதம், டயட் இருக்கிறது, இதுல எப்படி இருந்தாலும் அப்ச ஒரே ஜென்மாவோடய அப்சால் ஆயிடும் அப்படின்னு எடுத்துக்கணுமா?
ஓகே. சோ இப்ப வந்து நம்முடைய கர்ம வினைகள் நம்மளை விட்டு எப்படி போகுது, நாம் கர்மத்தை எப்படி அனுபவிக்கிறோம், அவ்வளவுதான் விஷயம். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன். கர்மா போகுது அப்படின்னா என்னது? பாபங்கள் குறையுது அப்படின்னா என்னது? அப்படின்னா பாபங்கள் குறையுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்ல குறைக்கிற மாதிரி கிடையாது. ஓகே, இவருக்கு வந்து பற்று வச்சிருந்தோம், ஒரு ஐயாயிரம் ரூபாய் பற்று வச்சிருந்தோம், இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சிட்டு வர்றதுக்கு பேரு பாவங்கள் குறையிற மாதிரி நம்ம நினைச்சுக்கூடாது. ஏகாதசி விரதம் இருந்தோம்னா நம்மளுக்கு பாவம் குறையுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாவம் எப்படி குறையும்? அவங்க கிட்ட கொஸ்டின் கேட்கலாம். ஏகாதசி விரதம் இருந்தேன்னா என்னுடைய பாவம் எப்படி குறையும்? யோசிப்பாங்க, எப்படி பாவம் குறையும்? நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். எக்ஸாம்பிளால ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இப்ப ரெண்டு நண்பர்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்க குற்றம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வந்து பத்து வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. சிறை தண்டனை கொடுத்து அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஜெயிலுக்கு அனுப்பிச்சதுல அங்க உள்ள நிறைய வேலையெல்லாம் கொடுப்பாங்க. அதுல ஒரு நண்பர் என்ன பண்றான்னா, அதுல ஒரு பையன் என்ன பண்றான்னா, அங்க ஜெயில கொடுக்கக்கூடிய எல்லா வேலையும் நல்லா பண்றான், ரொம்ப ஸ்ரத்தையோட எல்லா வேலையும் பண்றான், அவங்க சொல்றதெல்லாம் வேலை பண்றான். அப்ப என்ன தெரியுமா ஆகும்? அவனுக்கு வந்து பத்து வருஷம் அப்படிங்கிறத ஆறு வருஷமா மாத்திட்டாங்க. அவனுடைய அஹ் குறை அவனுடைய குற்ற தண்டனை தண்டனை காலத்தை ஆறு வருஷமா மாத்திட்டாங்க. இன்னொருத்தன் போனா இல்ல, பத்து வருஷம் அப்படியேதான் இருக்கு. அதானே சார், ரெண்டு பேரும் ஒரே தப்பு தான் பண்ணாங்க, இவனுக்கு மட்டும் ஏன் ஆறு வருஷமா மாத்திட்டீங்க, அவனுக்கு வந்து பத்து வருஷமா இருக்கு அப்படின்னா, இவன் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கான். என்ன தெரியுமா விஷயம் செஞ்சிருக்கான்? சிறையில சொல்லப்பட்ட அந்த சட்ட திட்டங்களை சரியா பண்ணான். அதனால என்ன ஆச்சு, அவனுக்கு தண்டனை காலம் குறைஞ்சிருக்கு. சோ இந்த தண்டனை காலம் குறைவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவன் செஞ்ச வேலை கிடையாது. அவன் ஒரு கொள்கையை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டான். என்ன கொள்கையை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டான்? இனிமேல அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை நான் செய்யறேன் அப்படின்ற கொள்கையை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டான். ஒரு சிறை ஒருவன் சிறைக்கு வர்றதுக்கு காரணம் என்னது? அரசாங்கத்துடைய சட்டத்தை மீறுவது தான். கொலை பண்றது கிடையாது. கொலை பண்றதுதான் தண்டனை அப்படின்னா மிலிட்ரிக்காரங்களா தூக்கி உள்ள போட்டணும். சோ கொலை பண்றது அப்படிங்கிறது தப்பு கிடையாது. அரசாங்கத்தினுடைய சட்டத்தை மீறுவதுதான் தப்பு, குற்றம் இல்லையா? அதுதான் நம்ம சொல்றோம். சோ அரசாங்கத்தினுடைய சட்டத்தை மீறினதுனால ஜெயிலுக்குள்ள இருக்கான். எப்ப அவன் அரசனுடைய சட்டத்தை பின்பற்ற ஆரம்பிக்கிறானோ அவனுடைய தண்டனை காலம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. எப்ப அவன் முழுமையா திருந்திட்டானோ, திரு திருந்துறதுன்னா என்னது? நான் இனிமேல அரசனுடைய சட்டத்தை பின்பற்றுவேன் அப்படின்ற புரிதல் தான் திருந்துறது, வேற ஒண்ணும் கிடையாது.
இதை புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை வெளில ரிலீஸ் பண்ணிடுறாங்க. நீ இனிமேல நாட்டுல போய் வாழ்ந்துக்கோப்பா, ரிலீஸ் பண்ணிடுறாங்க. காரணம் என்னது? இப்ப அவன் அரசாங்கத்தினுடைய சட்டத்தை பின்பற்ற தயாராயிட்டான். அதை அவன் சிறைச்சாலையிலே காட்டிட்டான். இதேதான் ஜீவாத்மாக்கள். ஜீவாத்மாக்கள் ஏன் இந்த உலகத்துல இருக்கும் அப்படின்னா, பகவானுடைய சட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதனால நாம் இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு இருக்கோம். ஸோ நான் பகவான் கிட்ட என்ன தெரியுமா காட்டணும், இப்ப நான் இனிமேல நீ சொல்லக்கூடிய சட்டத்தை பின்பற்ற தயாரா இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த காட்டணும். அதுல ஒரு சட்டம் தான் இந்த ஏகாதசி அப்படிங்கிறது. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது பகவான் கொடுத்த ஒரு சட்டம் தான். இந்த சட்டத்தை நீங்க பின்பற்ற பின்பற்ற என்ன தெரியுமா ஆகும்? நாம் பகவான் கிட்ட ஒரு மெசேஜ் அனுப்புறோம், கிருஷ்ணா இனிமேல் நீ எப்படி சொல்றியோ அப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் மாத்திக்கிறேன் அப்படி நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறோம். இதனால என்ன ஆகும்? இந்த இயற்கையினுடைய சட்டங்கள் நம்ம மேல கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். நம்ம தண்டனை காலம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இதுதான் பாவம் குறையிறது அப்படின்னு அர்த்தம். சோ பாவம் குறையிறதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விதிமுறைகளை பின்பற்ற பின்பற்ற நம்முடைய துன்ப காலம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. இதுதான் பாவம் குறையுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால ஏகாதசி பின்பற்றணும் அப்படின்னா பகவானுக்காக நான் பண்றேன் அப்படின்ற எண்ணத்தோட பின்பற்றுறதுக்கு பேர் தான் ஏகாதசி. பட்னி கிடக்கிறதுக்கு பேர் ஏகாதசி கிடையாது. இன்னைக்கு நான் ஃபுல்லா சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் ஏகாதசி கிடையாது. ஏமா சாப்பிட மாட்டேன்? அது என்ன சார் என்ன சார் சொல்றது, ஹாஸ்பிட்டல் டாக்டர் கிட்ட போயிருந்தேன், அவர் சொன்னாரு மாசத்துக்கு ரெண்டு விரதமாவது இருக்குன்னு சொல்லி சொன்னாரு, வயித்தை ஃபுல்லா நிரப்பிட்டே இருக்காது, ரெண்டு ரெண்டு நாள் வந்து பட்னியை போட்டுன்னு சொல்லி சொன்னாரு. சரி எப்படியும் பட்னி இருக்க போறோம், அதுக்கு ஏகாதசியாவே இருந்துட்டு போயிடலாமே அப்படின்னு நினைச்சிட்டு இந்த உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் பட்னி இருந்தேன் அப்படின்னா அதுக்கு பேர் ஏகாதசி கிடையாது. அதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் பகவானுக்காக, பகவான் சொல்லியிருக்காரு, நான் பகவானுடைய பக்தி சேவையை அதிகப்படுத்துறதுக்காக நான் ஏகாதசி விரதம் இருக்கேன் அப்படின்னு நினைச்சு இருந்தான்னா அதனால பலன் கிடைக்கும், ஏகாதசி பலன் கிடைக்கும். ஸோ அதனால ஏகாதசி நம்ம இருக்கிறது பகவானுடைய சட்டத்தை, பகவானுடைய விதிமுறையை பின்பற்றுவதற்காக இருக்கும். இப்படிதான் ஒருத்தருக்கு பாவம் குறையுமே தவிர அப்படி இல்லைன்னா என்ன பண்ண போறோம், நம்ம பாவத்தை இன்னும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருக்கோம். அடுத்த பிறகு அடுத்த பிறகு அடுத்த பிறகு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பாவத்தை குறைச்சிட்டோம். சரி அப்படின்னா மோட்சம் போய் போயிடணும் அப்படின்னா பாவத்தை இந்த பக்கம் குறைச்சிட்டே இருக்கும், இந்த பக்கம் பாவத்தை அதிகப்படுத்திட்டே இருக்கும், இந்த பக்கம் நிறைய பாவ காரியமான காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், அதுக்கு அனுபவிச்சுட்டு தான் இல்லையா? அதனால பாவத்தை குறைக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு, மறுபடியும் பாவம் செய்யாம இருக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு. இது ரெண்டுமே எப்ப சாத்தியமாகும் அப்படின்னா பக்தி சேவை செய்யும் போது சாத்தியமாகும். பக்தி சேவை செய்யும் போது பகவான் சொன்ன விதிமுறைகளை பின்பற்ற ஆரம்பிச்சிடும். அதே சமயத்துல நாம் பாவம் செய்யணும் அப்படின்ற எண்ணமும் நம்ம கிட்ட போக ஆரம்பிச்சது. அதனால பக்தி சேவை அப்படிங்கிறது நமக்கு ரெண்டையும் குறைச்சி நமக்கு அடுத்த பிறவுல மோட்சத்தை கொடுத்துரும்.